Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். 1999ஆம் ஆண்டு நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான கார்கில் போரின் 25ஆம் ஆண்டு வெற்றி விழாவை முன்னிட்டு அப்போரில் 4 எதிரிகளை நேருக்கு நேர் சண்டையிட்டு அவர்களது முகாம்களை தரைமட்டமாக்கிவிட்டு அப்போரின் வெற்றிக்கு வித்திட்டு முதல் இராணுவ அதிகாரியாக வீரமரணம் அடைந்த ஹீரோ ஆஃப் மெட்டாலிக் என்ற பெருமைக்குரிய வீரசக்கரா விருது பெற்ற மேஜர் சரவணன் அவர்களின் நினைவகத்தில் 52 அடி உயர கொடிக்கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றப்பட்டு அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செய்யப்பட்ட நிகழ்வினை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விருப்பம் கொண்டுள்ளது மௌனத்தின் சப்தங்கள். ஒவ்வொரு நாட்டு தேசிய கொடி அவை ஏற்றப்பட்டுள்ள இரும்பு கம்பிகளில் அவை பறக்கவில்லை. அந்த தேசத்திற்கான தங்கள் இன்னுயிர் ஈந்தவர்களின் இரும்பு தேகத்தில்தான் அந்த கொடி பறக்கிறது. அந்த கொடி அலையலையாய் அசைந்து அசைந்து பறப்பது காற்றில் அல்ல, அது நிரந்தரமாய் பறக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் விட்ட இறுதி சுவாச மூச்சில்தான் பறக்கிறது. நம்மோடு சமகாலத்தில் படித்துவிட்டு தன்னை இராணுவ அதிகாரியாக பணியில் இணைத்து கொண்டவர்தான் சரவணன். இப்படி இராணுவ அதிகாரியாக தேர்வு பெற்று போவதும் ஒன்றும் வீட்டுக்கு அடங்காத பிள்ளையை ஹாஸ்டலில் சேர்த்து விடுவது போன்ற சாதாரணமான காரியம் அல்ல. இந்தியாவில் நடக்கும் போட்டித் தேர்வுகளிலேயே மிகவும் கடுமையானது ராஜ்ய அதிகாரிகளுக்கான SSB எனப்படும் இராணுவ அதிகாரிகளின் சர்வீஸ் செலெக்ஷன் போர்டு என்பதே ஆகும். உளவியல் மற்றும் குழு தேர்வு ஆகியவற்றை எழுதி எந்த கோட்டாவும் இல்லாமல் முழுக்க முழுக்க திறமையின் அடிப்படையில் மட்டுமே இத்தேர்வு நடைபெறுகிறது. அந்த தேர்வில் வெற்றி பெற்றவர்தான் நம் மேஜர் சரவணன். அந்த வகையில் 25 ஆண்டுகளுக்கு முன் தன்னுடைய இரும்பு தேகத்தை தேசத்திற்கு தந்து தன்னுடைய 27வது வயதுடன் தன் மூச்சை நிறுத்தி கொண்டவர்தான் வீரசக்ரா மேஜர் சரவணன். அவருடைய நினைவிடத்தில் 52 அடி உயரத்தில் 24 மணி நேரமும் மின்னொளியுடன் பறக்கும் வகையில் அவரது வயதை குறிக்கும் வகையில் தேசிய கொடிக்கம்பம் வடிவமைக்கப்பட்டு நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது என்பது ஒரு பெருமைக்குரிய செய்தியாகும். மேஜர் சரவணன் அறக்கட்டளையினர் சரவணனின் தாயார் அமிர்தவல்லி அவர்கள் ஆசைப்பட்டது போலவே இந்த கொடிக்கம்பத்தை நிறுவியுள்ளனர். இந்தியாவிலேயே முதல் முறையாக பொது இடத்தில் 52 அடி உயரத்தில் பறக்கக்கூடிய தேசிய கொடி இது ஒன்றே ஆகும் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
திருச்சி NCC மாணவ மாணவிகள், கல்லூரி ஆசிரியர்கள், முன்னாள் படைவீரர்கள் மற்றும் பலர் இந்த நினைவு ஸ்தூபியில் மலர் தூவி மரியாதை செய்தனர். திருச்சியில் உள்ள மேஜர் சரவணன் நினைவு ஸ்தூபி 52 அடி உயர தேசிய கொடிக்கம்பம் இவ்வாறுதான் அமைக்கப்பட்டது. இது ஆகஸ்ட் 10, 2024 சனிக்கிழமை கொடியேற்றப்பட்டது. கடந்த 1999ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே நடந்த கார்கில் போரில் இவர் உயிர் தியாகம் செய்தார். அவரது நினைவாக திருச்சி வெஸ்ட்ரி பள்ளியில் ரவுண்டானா அருகே இது அமைக்கப்பட்டுள்ளது என்பது சிறப்பு செய்தி. ஸ்தூபியில் ஆண்டுதோறும் ஜூலை 26ஆம் நாள் கொண்டாடப்படும் கார்கில் வெற்றி தினத்தில் முப்படையினர் மரியாதை செலுத்துவது வழக்கம். அந்நிலையில் கடந்த நினைவு தினத்தின் போது இங்கு தேசிய கொடிக்கம்பம் அமைக்க வேண்டும் என்று மேஜர் சரவணன் அறக்கட்டளை சார்பில் விடுத்த கோரிக்கைக்கு அரசின் அனுமதி கிடைத்ததை தொடர்ந்து நினைவு ஸ்தூபியில் 52 அடி உயர கொடிக்கம்பம் தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மேஜர் சரவணனின் 52வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த கொடி முன்னாள் தட்சிணிய இராணுவ பிராந்திய தலைவர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் இந்திரபாலன் அவர்கள் ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜலட்சுமி, NCC மாணவ படை தலைவர் கர்னல் விஜயகுமார், மேஜர் சரவணன் நினைவு அறக்கட்டளை நிர்வாக அலுவலர்கள் செந்தில்குமார் மற்றும் டாக்டர் சித்ரா உள்ளிட்ட பலரும் இராணுவ உயர் அதிகாரிகளும் மலர் வளையம் வைத்து நமது தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தினார்கள் என்பது நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தி. அதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் திருச்சி என்பது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு செய்தி என்பது திருச்சி மக்களின் கருத்தாக இருந்து வருகிறது என்ற உண்மையை கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.